MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாங்க அவர்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
பாஜக அதிமுக கூட்டணி வெற்றிகரமாக அமைந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒன்றுபட்டு சந்தித்து கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு அமித்ஷா அறிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி வெற்றிகரமா அமையல. அதிமுகவை வெற்றிகரமாக பாரதிய ஜனதா கட்சி தனதாக்கி கொண்டு விட்டது, கபலீகரம் செய்து விட்டது. ஆர் எஸ் எஸ் போன்ற ஒரு துணை அமைப்பாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றிகரமாக மாற்றிவிட்டது.
நீங்க தான் ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
இல்ல, அதாவது கூட்டணி வைத்து கொண்டால் கூட பரவாயில்ல. அதாவது இன்றைய அரசியல் சூழ்நிலைகள்ல திமுகவை வீழ்த்துவதற்கு வேறு எந்த ஒரு நல்ல கூட்டணியும் அமையாத பட்சத்தில், ஒரு சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இவர்கள் கூட்டணி வச்சிருந்தாங்க. அதை போல ஒரு இருபது சீட் இருபத்தஞ்சு சீட்டுகளுக்கு உள்ள ஒரு கூட்டணி வைத்திருந்தால் கூட பரவாயில்ல என்கிற கருத்தை தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கு அந்த கூட்டணி ஆட்சி என்பது எந்த மதவாத சக்திகள், எந்த தேசிய கட்சிகள் தமிழகத்திலிருந்து விரட்டப்பட வேண்டும் என்று அறுபதுகளில் முன்பே பேரறிஞர் அண்ணா தொடங்கிய அந்த திராவிட இயக்கம், எம்ஜிஆர் வளர்த்த அந்த திராவிட இயக்கம், இன்றைக்கு எம்ஜிஆர் துவக்கிய அதிமுக மூலமாக அவர்கள் தமிழகத்தில் ஆள்வதற்கு கூட்டணி அமைச்சரவை என்று ஆட்சி அதிகாரத்தில் அவர்கள் பங்கெடுத்துக் கொள்வதற்கு எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியையே இந்த எடப்பாடி பழனிசாமி தாரை வார்த்திருக்கிறார், அடகு வைத்திருக்கிறார்
அப்படின்னு அமித்ஷா தானே சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி சொல்லல.
அப்ப இவர் என்ன பக்கத்துல உட்கார்ந்து மணி அடிச்சிட்டு இருந்தாரா? என்னப்பா நீ பேசுற நீயே? இருந்தாலும் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாரா இல்லையா எடப்பாடி பழனிசாமி? அமித்ஷா என்ன ரகசியமா போனை போட்டு பத்திரிகையாளர்கிட்ட சொன்னாரா என்ன? பகிரங்கமா கூட்டம் போட்டு, அதுலயும் இந்த ரோசக்கார பயலுகள்லாம் பாரு, பின்னாடி இந்த பேனர் இருக்குல்ல, அந்த பேனர்ல மோடி படம் இருக்கு, தாமரை சின்னம் இருக்குது. அதிமுக எங்க? எம்ஜிஆர் படம் எங்க? ஜெயலலிதா படம் எங்க? ரெட்டலை சின்னம் எங்க? கூட்டணிக்கு அதிமுக தலைமையில தான் சொன்னாங்க இல்லையா? அப்ப பின்னால யார் படம் இருந்திருக்கணும்?
அதிமுக படம் இருந்திருக்கணும் இல்லையா? குறைந்தபட்ச அதிமுக படமும் அதுல இருந்திருக்கணும் இல்லையா? தாமரையோட பக்கத்துல ரெட்டலை சின்னமும் இருந்திருக்கணும் இல்ல? ஏன் அது இல்ல? எடப்பாடி பழனிசாமி ஏன் மௌனமாக அந்த இடத்துல அமர்ந்திருந்தார்? ஏன்னா ஏதாவது பேசுனா கட்சிக்காரன் கலட்டி அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறான், கொந்தளிச்சு வந்துருவான் என்கிற அந்த எண்ணம் தானே, அந்த பயம் தானே.
இருந்தாலும் நிறைய விஷயத்துல அமித்ஷா அவர்கள் கொஞ்சம் சாஃப்டா தான் பேசுறாரு. அதிமுகவோட உட்கட்சி விவகாரங்கள்ல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்ட்டாரு.
சரி, எடப்பாடி பழனிசாமி உட்கட்சி விவகாரங்களை நீங்க என்ன வேணாலும் கைது செஞ்சுக்கங்க, நான் உட்கட்சி விவகாரங்கள்ல உங்க தலையீட்டை அனுமதிக்க மாட்டார் என்று சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப அதே மாதிரி நீங்க என்ன வேணாலும் கைது செஞ்சுக்கங்க, நான் வந்து கூட்டணி அமைச்சரவைக்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று ஏன் சொல்லல? கூட்டணி அமைச்சரவை அமைக்க வேண்டிய அவசியம் என்ன? நிர்பந்தம் என்ன? கூட்டணி வேறு, கூட்டணி அமைச்சரவை என்பது வேறு. நேற்றைய அமித்ஷா அவர்களது பேச்சு என்பது தமிழகத்துல பாஜக அரசாங்கம், அது அதிமுக அரசாங்கம் அல்ல.
எடப்பாடி பழனிசாமி தலைமையில
அதுதான் இன்னும் டேஞ்சர், அதுதான் இன்னும் டேஞ்சர். எடப்பாடி பழனிசாமி தலைமையில பாஜக அரசாங்கம். பேசாம இவங்களை எல்லாம் பாஜக உறுப்பினர்களே ஆக்கிட வேண்டியதானே. அந்த ரட்டையிலையும் அதிமுகவையும் நாங்க இவங்களை எல்லாம் அடிச்சு துரத்தி பிடுங்கிறதுக்கு முன்னால பேசாம இவங்களே அதை ஒப்படைச்சிட்டா நல்லா இருக்கும். எடப்பாடி பழனிசாமி தலைமையில பாஜக அரசாங்கம் அமைக்கிறது, இதுதான் அதனுடைய சாராம்சம்.
அமித்ஷா அவர்கள் மறுபடியும் மறுபடியும் திருப்பி குறிப்பிட்டாரு, தேசிய அளவுல இது என்டிஏ கூட்டணி, மோடி தலைவர், தமிழ்நாட்டு அளவுல அதிமுக கூட்டணி, எடப்பாடி பழனிசாமி தலைவர்.
நீ வந்து கூட்டணி, நீ ரெண்டு ரெண்டு விஷயத்துல முதல்ல ஒரு நீ குழம்பி இருக்கிற மாதிரி தான் அதிமுக தொண்டர்கள் இடத்துல பெரிய குழப்பம் இருக்கு. ஆனா வெறும் கூட்டணி தானே இது என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது கூட்டணி அல்ல. கூட்டணி ஆட்சி, கூட்டணி அமைச்சரவை அமைய போவது என்டிஏ அமைச்சரவை என்றால் பாஜகவினுடைய அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம். நேற்று மூன்று விஷயங்களை அந்த மேடையில நீங்க பாருங்க. பின்புலத்துல வைக்கப்பட்டிருந்த அந்த பேனர் என்ன இருந்தது? நீங்க சொல்றீங்க அதிமுக தானே சார் தலைமைன்னு, அப்ப பின்னாடி அதிமுக போட்டோ ஏன் இல்ல? சின்ன ஏன் இல்ல? எம்ஜிஆர் படம் ஏன் இல்ல? பொகுனாரே ஒருத்தர் கோயம்புத்தூர்ல அந்த அவனாசி அத்திக்கடவுக்கு எம்ஜிஆர் படம் இல்லை அப்படின்னு எங்க போனார் அவரு? இது ஒன்று. இரண்டாவது, அமித்ஷா பேசிய அவ்வளோ கருத்துக்களை பாருங்க.
பாஜக வெர்சஸ் திமுக என்றுதான் அவருடைய கருத்துக்கள் அமைந்திருந்ததோ, ஓரிடத்திலேயாவது அண்ணா திமுக வெர்சஸ் திமுக என்று ஏதேனும் ஒரு கருத்து சொன்னாரா? ஆனா ரொம்ப குறைஞ்சபட்சம் இந்த ரோசங்கட்ட பையன் பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தான்ல, இந்த ஆள் நல்லா தாங்க ஆட்சி நடத்தினா நாலு வருஷம், அதனால இவரே கூட அடுத்த முறை முதலமைச்சரா தொடரலாம்னு சொன்னா. அதுலயும் பாருங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணினாங்க, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னாங்களா என்ன? எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணினாங்க, எடப்பாடி பழனிசாமி தான் எங்கள் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னாங்களா? சொல்லலையே.
ஆட்சி அமைப்புன்னு சொன்னாங்க அதிமுக எடப்பாடி.
இந்த வார்த்தை சொல்லப்பட்டதா? எடப்பாடி பழனி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணினாங்க, எடப்பாடி பழனிசாமி எங்கள் முதலமைச்சர் வேட்பாளர், ஒரு நான்காண்டு காலம் இவர் சிறப்பாக ஆட்சி புரிந்திருக்கிறார்னு சொன்னாங்களா என்ன?
பர்ஃபெக்டா அப்படி சொன்னாங்களான்னு தெரியல.
அமித்ஷா பேசுனது முழுக்க முழுக்க பாஜக வெர்சஸ் திமுக இதைத்தான் அவர் பேசினார். அப்ப அது வந்து பாஜக சித்தாந்தங்களுக்கும் திமுகவினுடைய சித்தாந்தங்களுக்கும் எதிரானது. இது ஒன்று. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பார், காமன் மினிமம் ப்ரோக்ராம். நேத்து சொன்னாங்கல்ல, எப்ப காமன் மினிமம் ப்ரோக்ராம் வரும்? கூட்டணி கட்சி இருந்தா ஏதாவது காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்குமா என்ன? கூட்டணி ஆட்சிக்கு தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்கும். அமையப்போவது கூட்டணி ஆட்சி. எப்படி மகாராஷ்டிரால அந்த கூட்டணி ஆட்சி சிவசேனாவை பிளந்து சுக்குநூறு ஆக்கி அழித்ததோ, எப்படி நிதிஷ்குமார் கட்சியை பீகாரில் அழித்ததோ, அதற்கு அந்த பாதகத்தை தன் கையை வைத்து தனக்கே விஷம் வைத்துக் கொள்ளுகிற பணியை எடப்பாடி பழனிசாமியை வைத்து அதிமுகவை அழிக்கிற பணியை நேற்று சிறப்பாக அமித்ஷா அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல விஷயங்கள்ல ஒத்து போகவே இல்லை. உள்ளாட்சி தேர்தல்ல கூட்டணி சீட்டு இவ்வளவுதான் கொடுக்க முடியும்னு கூட்டணியை விட்டு விளக்குனாரு.
நீங்க இதெல்லாம் ரெண்டு சம்மந்தி வீட்டுல ரைடுக்கு முன்னால ரைடுக்கு பின்னால. இவர் எப்ப தெரியுமா இதுக்கெல்லாம் வந்தாரு? ஜனவரி மாசத்திலேயே. இந்த ஆடு ஓனாயினெல்லாம் அம்மா பிறந்த நாளுக்கு இருபத்தி மூணு பிப்ரவரி ஒரு அறிக்கை விட்டார் பாருங்க. அதற்கு முன்பு ஜனவரியில எடப்பாடி பழனிசாமி மகனும் வேலுமணியும் அமித்ஷாவை சந்தித்தார்கள். அப்ப அமித்ஷா சொன்னது, போய் இந்த மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு நாங்க யோசிச்சு சொல்றோம்னு இருக்கிறாங்க. நீ வந்து எனக்கு டைம் கொடுக்கறத கேட்கறதுக்கு நான் வரல, நான் இல்லை, நான் உனக்கு டைம் தர்றேன், மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள கூட்டணியை உறுதிப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா இடி, இன்கம் டேக்ஸு, சிபிஐ வழக்குகள் பாயும் என்று சொல்லி இருக்கிறார். அதனாலதான் அந்த மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி அடிச்சு பிடிச்சு டெல்லி போய் அது தன்னுடைய சம்மதத்தை, இந்த கட்சியை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன் என்கிற அந்த சம்மதத்தை தெரிவித்து வந்திருக்கிறார். அங்க பேசும் பொழுதே அமித்ஷா வந்து ஒரு ட்வீட் போட்டார், என்டிஏ கூட்டணி அமைச்சரவை என்று பொருள்படத்தான் போட்டார். சமீபத்துல நியூஸ் எயிட்டீன் தலைமை செய்தி ஆசிரியருக்கு ஒரு பேட்டி கொடுத்தார். அதுலயும் பீகாரை போல, என்னோட ட்வீட்ல போட்டிருக்க எடுத்து பாருங்க, பீகாரை போல கூட்டணி அமைச்சரவை என்றுதான் சொன்னார். அது பாஜகவினுடைய அமைச்சரவையாக மட்டுமே இருக்கும். நீங்க உள்ள போய் சிக்கிட்டாங்க, இனி அதிலிருந்து மீண்டு இவர்களால வர முடியாது.
ம்
அதிமுக என்கிற இயக்கம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு அண்ணாவின் படம் பொறித்த இந்த கட்சி வாழ வேண்டும் என்று நினைத்த எம்ஜிஆர் கூற்று, அவருடைய எதிர்பார்ப்பு நிறைவேற வேண்டும் என்றால் இன்னும் எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டுகளுக்கு இந்த இயக்கம் ஆளுகிற இயக்கமாக இருக்கும் என்ற ஜெயலலிதா அம்மாவின் வாக்கு பலிக்க வேண்டும் என்றால் இவர்கள் எல்லோரையும் பாஜகவோடு இணைத்துக் கொள்ளுங்கள் என்று அதிமுக கட்சியை இந்த அடிமைகள் இல்லாத அடிப்படை தொண்டர்கள் மூலமாக நாம் மீட்டு எடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலிலேயே திமுகவையும் வீழ்த்தி இவர்களையும் வீழ்த்துகிற பணியை செய்தால் ஒழிய அந்த ஒன்றுதான் இதற்கு தீர்வாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இனிமேல் அதிமுகவில் எந்த தொண்டனும் வார்டு கவுன்சிலருக்கு கூட அந்த ஏரியாவில் இருக்கிற பாஜக ஆள்கிட்ட போய் நிக்கணும், வார்டு கவுன்சிலருக்கு கூட.
ம்
அப்ப எதிர்காலத்துல அதாவது குப்பனும் சுப்பனும் பதவிக்கு வரலாம், ஒரு சாமானியன் பதவிக்கு வரலாம்ங்கிறதான் திராவிட கட்சியினுடைய கோட்பாடு. ஆனா இனிமேல் தவிர ஆர் எஸ் எஸ் ஓட தயவுல பாஜக காரங்களுடைய ஆசீர்வாதத்துல மட்டும்தான் நீங்க ஒரு வார்டு கவுன்சிலருக்கு போட்டி போடலாமான்னு நினைக்கணும். அப்ப எந்த சாமானியனும் எந்த அடிமட்ட தொண்டனும் எந்த பதவிகளுக்கும் இனி எதிர்காலத்துல வர முடியாது.
ம்
அப்ப இந்த இயக்கம் தலைக்க வேண்டும் என்றால் அடிமட்ட தொண்டனின் உழைப்பு இந்த இயக்கத்துல அவர்களுக்கான எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் வருகிற தேர்தலில் திமுகவும் வீழ்த்தப்பட வேண்டும், இந்த துரோகிகள் கூட்டமும் வீழ்த்தப்பட வேண்டும்.
இல்ல இதுல பாத்தீங்கன்னா அந்த சம்மந்தி அவர்கள் பிரச்சனைக்கு பிறகு கூட வச்சுங்களேன், இப்ப கூட அண்ணாமலையை மாத்தின பிறகுதான் போய் உட்கார்ந்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இதெல்லாம் இதெல்லாம் அதிமுக தொண்டனை ஏமாற்றுகிற ஒரு செயல்.
ஜெயலலிதா அம்மாவெல்லாம் தப்பா பேசிட்டாங்க.
அதாவது எதுக்காக மாத்துனாங்க தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி கவுண்டரு, அண்ணாமலை கவுண்டரு. அப்ப இது ஒரு இப்ப வந்து ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இந்த ஒன்றிணைந்த அதிமுகவுக்கு வாய்ப்பு இல்லை. தென் மாவட்டங்கள்ல இருக்கிற முக்குலத்தோர் வாக்குகளை பெற வேண்டும். அதிமுக இவங்களை இணைக்க முடியாது. அப்ப முக்குளத்து சமுதாய பிரதிநிதியாக ஒருவரை பாஜக தலைவராக்கி அந்த முக்குளத்து வாக்குகளை அந்த பாஜக தலைவரை முன்னிறுத்தி பெற்று இந்த கூட்டணிக்கு பலம் சேர்த்த வேண்டும் என்பதற்காக இந்த தலைமை மாற்றம்.
ம்.
மற்றவங்க நினைக்கிற மாதிரி பாருங்க எடப்பாடி பழனிசாமிக்காக அண்ணாமலையை காலி பண்ணிட்டாங்க என்பது அல்ல.
அதிமுக ஒன்றிணைப்பு ஒருங்கிணைப்புலாம் எப்படி சாத்தியப்படும் நினைக்கிறீங்க?
இனி வந்து இந்த ஒரு இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி இதுக்காக வெகுண்டு வந்து ஓபிஎஸ்ஓ தினகரனோ பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துருவாங்களா என்ன?
இல்ல அவங்களையும் விட்டுற மாட்டோம்னு அவங்க சொல்லியே.
சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் எந்த காலத்திலையும் பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டுக்கு வரமாட்டாங்க. அப்ப கை சுத்தமானவர்கள், மடியில் கனம் இல்லாதவர்கள், எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாதவர்கள், புரட்சி தலைவர் காலத்திலிருந்து இந்த இயக்கத்துல பயணித்து கட்சி ஈடுபாடு கொண்டவர்கள், நேர்மையானவர்கள் மட்டும்தான் அவர்கள் தலைமையில தொண்டர்கள் அணிவகுக்கிற பொழுதுதான் இந்த இயக்கம் காப்பாற்றப்படும்.
ஆனா நிறைய தலைவர்களும் சைலண்டா தானே இருக்காங்க பாஜக கூட்டணி உள்ள இருந்து ஒரு கொதிப்பு கூட வரலையே.
யாரு யார் யார் தலைவர் சொல்லுங்களேன்?
கே பி முனுசாமி பக்கத்துல உட்காந்துருக்காரு,
கேபி கேபி முனுசாமி மீது வழக்கு இல்லையா?
எஸ்பி வேலுமணி.
நீ என்ன காமெடி பண்றியாப்பா? காமெடி பண்றியா?
சரி, உள்ள அப்பழுக்கற்றதா
ஊழல் குற்றச்சாட்டுகள்ல ஊழல் குற்றச்சாட்டுகள்ல மிக அதிக குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் வேலுமணி. இந்த பாஜகவோடு இந்த டீல் பேசி முடிச்சதே வேலுமணி தான்.
சரி, பின்னாடி இருக்க தலைவர்கள் கூட யாருமே எதிர்ப்பு இருக்கல.
யாரு இப்ப ஜெயக்குமார் அவர் மானஸ்த குறைஞ்சபட்சம் ஒதுங்கி இருக்காரு.
ஜெயக்குமார்லாம் அமைதியா இருக்காரு.
இவங்க அவருக்கு வந்து வர்ற ராஜ்யசபா சீட்டு தர்றேன்னு சொல்லி பேசி வச்சிருப்பாங்க.
ம் சரி, திமுகவை எதிர்த்து வீழ்த்தணும், அவ்வளவு ஈஸியா பாஜக வளர்ந்துரும்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே நாலு சீட்டை வச்சிருந்தாங்க.
இல்லை, நான் நீ வந்து ஒரு வித்தியாசத்தை ஒரு அனுபவம் வாய்ந்த ஊடகத்துறையில் இருக்கிற உன்னாலேயே புரிஞ்சுக்க முடியல. கூட்டணி வேறு, கூட்டணி அமைச்சரவை என்பது வேறு. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஏழுக்கு பிறகு ஐம்பத்தி எட்டு ஆண்டு காலமாக திராவிட இயக்கங்கள் மட்டுமே மாறி மாறி ஆண்டு கொண்டு இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட தமிழ் மண்ணில் திராவிட உணர்வு உள்ள இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயத்தை, சமுதாயத்தினுடைய அடித்தட்டு விளிம்பில் இருக்கிற மக்களின் முன்னேற்றத்திற்காக பல நல் திட்டங்களை, வெல்ஃபேர் ஸ்கீம், உருவாக்கிய இந்த திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளை அரசாங்கத்தில் அனுமதிக்கவில்லை. கலைஞர் ஒரு முறை இதை முயற்சித்தார் என்பதுல கூட்டணி ஆட்சி என்று மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு நாற்பத்தைந்து ஆண்டுகள் கழித்து பாரதிய ஜனதா கட்சியும் எடப்பாடி என்கிற துரோகியும் இதை முன்னெடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இல்ல, இதையெல்லாம் கடந்து
கூட்டணி வேறு, நான் திரும்ப திரும்ப சொல்ல வர்றது ஒரே விஷயம்தான், கூட்டணி வேறு, கூட்டணி அமைச்சரவை வேறு.
அதைத்தான் நான் என்ன சொல்றேன்னா அதைத்தான் என்ன சொல்றேன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாயிலிருந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோமே
நேத்து என்ன மணி அடிச்சுட்டு இருந்தாரா அங்க?
சார். டெல்லியில அமித்ஷா அறிவிச்ச பிறகு கூட தைரியமா கூட்டணி சம்பந்தமா பேசலன்னு சொன்னவர் சார் எடப்பாடி பழனிசாமி.
சரி, நேத்து அங்கதானே இருந்தாரு. இவருக்கு பேச தெரியும் இல்ல, ஊடகக்காரங்கள் இருந்தாங்கல்ல,
இல்ல கூட இருந்தா ஒத்துக்கிட்டதா அர்த்தமாகாதுல்ல.
இல்ல பேசணும் இல்லன்னு சொல்றேன், பேசணும் இல்ல.
ஒருவேளை இந்தியில பேசுனது உடனே புரியாம இருந்திருக்கலாம்.
சரி ரெண்டா நான் சரிப்பா, நான் உனக்கு இன்னொன்னு சொல்றேன்ப்பா, உள்ள என்ன பேசப்பட்டதுங்கிறது வரைக்கும் எனக்கு தெரியும். சில நாட்களுக்கு முன்பாகவே இந்த கூட்டணி, இந்த ஒப்பந்தத்தினுடைய சரத்து என்னங்கிறது எனக்கு தெரியும். இது கூட்டணி அமைச்சரவை தான். அப்படி தைரியம் இருந்தா எடப்பாடி பழனிசாமிய கூட்டணி அமைச்சரவைக்கு நான் ஒத்துக்கொள்ளவில்லைன்னு அவர் அறிவிக்க சொல்லுப்பான். ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல அறிவிக்க சொல்லுப்பான். என் கருத்துக்களை நான் வாபஸ் பெற்றிருக்கிறேன்.
ம்
இருபத்தி நாலு மணி நேரம் எடப்பாடி பழனிசாமிய நாங்கள் வெறும் கூட்டணி மட்டுமே வைத்திருக்கிறோம், கே சி பழனிசாமியோ அல்லது மற்ற ஊடகங்களோ சொல்லுகிற செய்தியில உண்மை இல்லை, கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் சொல்ல சொல்லுங்க.
ம் ம்
நான் என்னுடைய கருத்துக்களை நான் வாபஸ் பெற்றிருக்கிறேன்.
ம் இந்த கூட்டணிக்கு பிறகு எப்படி தொண்டர்கள் மனநிலை என்னவா இருக்குங்க சார்?
கொந்தளிச்சிருப்போம். இன்னும் எல்லாத்துக்கும் பல பேர்த்துக்கு இன்னும் அந்த புரிதல் இல்லைன்னா இது வந்து கூட்டணியா வச்சிருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கான். நிறைய எனக்கு அதிமுக தொண்டர்களே பேசுனாங்க, ஆனா நீங்களே கூட பரவாயில்ல கூட்டணி தானே பரவாயில்லன்னு கூட சொன்னீங்களேன்னா நீங்க அதுதானே அப்படின்னு. ஆடா இல்லப்பா, கூட்டணி வேற கூட்டணி அமைச்சரவை வேற என்று சொல்ற போது அப்ப இது ஜெயிக்காதுண்ணா. அவன் இன்னும் அவன் கட்சிக்காரன் என்ன சொல்றான், அண்ணே நம்மால எடப்பாடி கில்லாடினே, பாஜக கூட சேர்ந்து அவங்க பக்கம் இருந்து வழக்கு வராம பாத்துக்கிட்டாரு, திமுகவை உனக்கு அடுத்த முறை ஆட்சிக்கு வர்றதுக்கு நான் உனக்கு வழி பண்ணி கொடுத்துட்றேன், அதனால நீ எங்க கேஸ் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுன்னு சொல்லி அவங்க கிட்டே ஒரு டீல் போட்டு முடிச்சுக்கிட்டு பக்காவா சேஃப்டி பண்ணிக்கிட்டாருனே.
ம்
அவருக்கும் அவரோடு இருக்கிற அமைச்சர்களுக்கும் எவ்வளவு கில்லாடி பாருனே அப்படின்னா, எல்லாம் கரெக்டுப்பா, நான் எம்ஜிஆர் கட்சியை முடிச்சிட்டாரேப்பா அப்படின்னு.
ம் ம்
அது இனிமேல் நம்ம தானே பார்த்து ஏதாவது பண்ணிக்கணும்.
சரி, இதெல்லாம் கடந்து அதிமுகவுக்கு ஒரு பக்கம் பாதிப்புன்றீங்க, ஓகே. திமுகவை வீழ்த்துவதற்கு பெரிய ஆயுதமா இருக்குமா இந்த கூட்டணி?
திமுகவை அரவிந்த் கெஜ்ரிவாலை வீழ்த்ததை போல பல ஆயுதங்களை, பல அம்புகளை, அது யோகியம் இல்லை. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் யோகியர்கள் அல்ல, அவர்கள் வீழ்த்தப்பட வேண்டியவர்கள். ஆனால் ஒன்றுபட்ட அண்ணா திமுக தனித்து நின்றே திமுகவை வீழ்த்துகிற வல்லமை கொண்டது. நீங்க என்னுடைய பலத்தில் சரிபாதியை நான் ஒதுக்கி வைத்து விடுவேன், கட்சியில ஒன்றிணைக்க மாட்டேன், ஆனால் திமுகவை என்னால வீழ்த்த முடியாது. அதற்கு மாற்றான் பலத்தை, மைய அரசாங்கத்தினுடைய பலத்தை, மதவாத சக்திகளை என்னோடு இணைத்துக் கொள்வேன் என்பது எந்த விதத்தில் ஏற்க தகுந்த ஒரு கருத்து? இதில் என்னன்னா, வழக்குகள்ல திமுகவை அவர்கள் வீழ்த்தலாம். ஒருவேளை இந்த இரண்டுக்கும் மாற்றாக அதிமுக தொண்டர்கள் இந்த சரியான நேரத்தில் ஒருங்கிணைந்து கொந்தளித்து ஒரு மாற்று ஏற்பாட்டை செய்யாவிட்டால் திமுக ஜெயிச்சிரும்.
ஓபிஎஸ் டிடிவி தினகரன் நிலைமையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
அவங்க ஒண்ணு இல்லை, அமித்ஷா அண்ணன் அமித்ஷா வாழ்க என்று குறைஞ்சபட்சம் வீடியோ கால்லையாவது அமித்ஷாட்ட பேசிடுவாங்க.
நேத்து வந்தப்ப அவங்க எல்லாம் கொஞ்சம் கூட சட்டை பண்ணதாவே தெரியல.
அதெல்லாம் இது எல்லாமே மறைமுகமான டீலுப்பா. அது பாஜக கோட்டாவில் அவங்கள அகாமடேட் பண்ணிக்கணும்னு பேசியிருப்பாங்க.
ம். அதான் கூட்டணியாக வரப்ப நாங்க பார்ப்போம் அப்படின்னு.
பாஜக கூட்டணியில சேர்த்துக்கிறதுன்னு
ம். எடப்பாடி பழனிசாமி ஒத்துப்பாரா இதுக்கு?
எதுக்கு?
ஓபிஎஸ்.
அவருக்கு கட்சியில அவருக்கு இந்த காடு பங்குவாங்க இல்ல, அவருக்கு ஏர்மார்க் பண்ண ஏரியாவுக்குள்ள வரக்கூடாது,
ம். ம். பாஜக கூட்டணி அமைந்தாலும் ஒன்றுபட்ட அதிமுக இல்லைன்னா அது வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா?
வெற்றி பெறாதுன்னு தான் சொல்றேனே.
ம்.
நான் வந்து சமீபத்தில் அவங்க நிதியமைச்சரை பார்த்த பொழுது ரெண்டே விஷயம்தான் சொன்னேன். இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால், ஆளுகிற திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் இரண்டு விஷயங்கள். ஒன்று, அதிமுக தனித்து ஆட்சி அமைகிற வகையில் இருக்கணும். ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும். இந்த இரண்டில் எது இல்லாவிட்டாலும் திமுக வெற்றியை தடுக்க முடியாது.
ம்.
அது எதிர்மறை விளைவுகளை இந்த கூட்டணிக்கு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கொடுத்து விடும். இப்ப அதையெல்லாம் தாண்டி ஒரு படி மேல போய் கூட்டணி அமைச்சரவை என்பது அதிமுகவை படுபாதாளத்தில் குழி தோண்டி புதைத்து விட்டதை எடப்பாடி பழனிசாமி கூச்சமின்றி பொதுவெளியில் நேற்று அமித்ஷா அறிவிக்கிற பொழுது இந்த அடிமைகள் பக்கத்துல அடங்கி அமைதி காத்து அமர்ந்திருந்தார்கள்.
பொன்முடி அவர்கள் சமீபத்தில் ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்கிறார். அவருடைய கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க
அப்புறம் அமைச்சர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருக்கணும். ஏன் வந்து அவர் அமைச்சர் பதவியிலிருந்து இன்னும் நீக்கப்படலை என்பது வந்து தெரியல. ஆணவத்தின் உச்சம்.
சார்? நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.